Hello friends, welcome to Kavi Jo. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டான மசாலா ஓட்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இது நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம், இது லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். இது உருகி வந்தால் ஒரு நாலு டீஸ்பூன் அஞ்சு டீஸ்பூன் நெய்யாவது ஆகிடும். இப்போ தாளிப்புக்கு சீரகம் ஒரு டீஸ்பூன், பிரியாணி இலை ஒன்று, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ஒரு மூணு, பட்டை சிறிய துண்டு ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிய விட்டு மற்ற பொருளாக சேர்க்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் மசாலா ஓட்ஸு. இப்போ நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நறுக்கி சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து கூட இதெல்லாம் நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லா ரிச்சான டேஸ்ட் தரும், நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு இது நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். அடுப்பில் நான் மீடியமான வச்சு தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஒரே ஒரு தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். நம்ம லெமன் ஜூஸும் சேர்க்க போகிறோம். அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தக்காளி இன்னும் ஒரு தக்காளி கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்கின கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணும் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பச்சை பட்டாணி, பன்னீர் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். பேபிகார்ன்லாம் சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நீ கூட நீங்கள் கிண்டி எடுத்துக்கலாம். இந்த காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா இதுலேயே நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பண்ணில் நல்லா ஹை ஃப்ளேமையும் வச்சு நான் கிண்டி கொடுத்துக்கலாம். அதே சமயம் மீடியமாக வச்சு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டுருங்க. காய்கறி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துடலாம். மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த காரமே எங்களுக்கு போதுமான அளவாக இருந்தது. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். வறுத்த பொடி பண்ண சீரகத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. இப்போ இந்த எண்ணெயில நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. இதுக்கு முக்கியமான பொருள் இன்னொன்று சேர்க்க போகிறோம், பாவ் பாஜ் மசாலா. இது கண்டிப்பாக சேர்த்துக்க, மிஸ் பண்ணாமல். அப்போ தான் அந்த மசாலா ஓட்ஸோடைய டேஸ்ட் வந்து ஒரு முழுமையாக பண்ணித்தரும். கண்டிப்பாக அந்த பாவ் பாஜ் மசாலா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இந்த எண்ணெயில நல்லா ஒரு நிமிஷம் கிண்டி கொடுத்துட்டோம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே கிண்டி கொடுத்துக்குங்க. அடுப்பில் மீடியமாக வச்சு.
இப்போ நம்ம ரெண்டு கப்பு ஓட்ஸ் எடுக்க போகிறோம். அதுக்கு ஆறு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லாட்டி ஆறரை கப்பு தண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம் தாராளமாக. நான் ஆறரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். நான் ஒரு கப்பு ஓட்ஸ்க்கு மூணு கப்பு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. எந்த கப்பில் ஓட்ஸ் எடுக்கிறோமோ அதே கப்பில் தண்ணி அளந்து ஊற்றிக்குங்க. அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியில் நம்ம அளந்து ஊற்றிட்டோம். நல்லா கிண்டி கொடுத்துட்டு உங்களுக்கு உப்பு காரம் டே உப்பு காரம் டேஸ்ட்லாம் பார்த்துக்குங்க. போதுன்னா அப்படியே தட்டு போட்டு மூடி நல்லா வச்சிடலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த காய்கறிலாம் பார்த்திங்கன்னா மீ நம்ம ஏற்கனவே எண்ணெயிலே பாதி அளவுக்கு வதக்கிட்டோம். திரும்ப இந்த எண்ணெயில் கொதிச்சு வரட்டும். இதுலேயே இந்த காய்கறி முழுமையாக நல்லா வெந்து வரணும். இப்போ தான் நல்லா நுர கட்டி வந்திருக்கு. அப்படியே லிட் லிட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா வாசனை கம கம கமன்னு இருக்குது. இப்போ நல்லா அப்படியே கிண்டி கொடுத்துக்கலாம். காய்கறிலாம் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காய்கறி நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. காய்கறி நம்மளுக்கு சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. சாஃப்டாக இருக்குது. இந்த டைமில் நம்ம ஓட்ஸ் எடுத்து சேர்த்துடலாம். ஓட்ஸ் நம்ம ரெண்டு கப்பு நான் சேர்க்குறேன். ஓட்ஸ் ரெண்டு கப்பு சேர்த்து நம்ம உடனடியாக கிண்டணுங்க. அப்படியே விட்டுட்டா கட்டி விழுந்து போயிடும். நான் பாருங்கள், இந்த கொஞ்சம் கட்டி விழுந்துருச்சு. இல்லாட்டி ஒரு கையில் ஓட்ஸ் கொட்டிட்டு ஒரு கையில் நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி விழாமல் இருக்கும். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் வந்துட்டு நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா அப்படி கட்டி இல்லாமல் கிண்டி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் கட்டி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கட்டி கட்டியாக விழுந்துருக்கு. இப்போ இந்த அப்படியே இந்த பாத்திரத்தில் ஓரத்தில் கரண்டியை பின்பாக் வச்சு அப்படியே நம்ம அப்படியே அழுத்தி கொடுத்தோம்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சி உடஞ்சி போயிடும். இப்படி எடுத்து எடுத்து இந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுறலாம். அவ்வளோதான். கட்டி இல்லாமல் மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ ஓட்ஸ் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கிண்டி கொடுத்துக்குங்க. நீங்கள் உப்பு காரம் புளிப்பு டேஸ்ட்லாம் பார்த்துக்குங்க. பத்தெல்லாம் மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு திரும்ப தட்டு போட்டு மூடி அடுப்பல்ல மீடியமாக வச்சுக்கோங்க. இல்லாட்டி தண்ணிலாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு உறிஞ்சிரும். அதே சமயம் அடியில் கருகி போயிடும். அதனால கிண்டி கொடுத்துட்டே இருங்க அப்பப்போ திறந்து மூடி. இப்போ லெமன் ஜூஸ் நான் விருப்பப்பட்டால் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின மல்லித்தழையும் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு இந்த மாதிரி லிக்யூடாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். இது இறுகு இது பார்த்திங்கன்னா ஆற ஆற இறுகி போயிடும். அப்படியே கெட்டினா உப்புமா மாதிரி ஆகிடும். அதனால் யார் யாருக்கு இந்த மாதிரி சூடாக சாப்பிட பிடிக்கும்னா இதே டைமில் நம்ம எல்லாம் சாப்பிட்றலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட் டின்னராகவும் எடுத்துக்கலாம், லன்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம். ஆனால் என்னென்னா இறுகி போயிடும், கெட்டினா ஆகிடும். பாருங்க, காய்கறிகள் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நல்லா கம கம கமன்னு இருக்குது.
இதே டைப்பில் நம்ம கோதுமை ரவையில் கூட பண்ணலாங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெய் விருப்பப்பட்ட ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி சேர்க்கும் போது நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. இப்படி இருக்கும் போதே நம்ம எடுத்து சுட சுட சாப்பிட்டலாம். இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயம் சுகர் பேஷண்ட்ஸ் உள்ளவங்களுக்கும் அதை எடுத்துக்கலாம், ரொம்ப தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ரசித்து சமைச்சு நல்லா ருசித்து சாப்பிடுங்க. Tata, bye bye, see you.